மினிலி அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க இந்த மினிலி என்ன பண்றாருன்னா ஆ எயினனுடன் போர் புரிகிறார் எங்கு பாழி எனும் இடத்தில் பாழி பரந்தலை பரந்தலைனா பொதுவாக போர் நிகழக்கூடிய இடத்த பரந்தலை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க எனவே பாழி பரந்தலை அப்படிங்கிற இடத்துல ஆ எயினன் என்ற நம்முடைய வேலிற்குள்ள பேர்ட்மேனுக்கும் எதிரே நன்னனுடைய படைத்தளபதி மினிலிக்கும் இடையே போர் நடக்கிறது தான் நான் நன்னன் வந்து என்ன பண்ணல போர்க்களத்துக்கு வரல படை தளபதியை மட்டும் அமைச்சு போர் நடத்துறான்